Hi guys, welcome to Muppadai Training Academy. So guys, எல்லாருக்குமே ஒரு நல்ல விஷயம் தான் நேற்று வந்து TNUSRB board தரப்புல இருந்து நமக்கு சொன்னது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிசிக்கான அறிவிப்புகள், இரண்டாம் நிலை காவலர் தேர்வுக்கான அறிவிப்புகள் விரைவில் வெளியிடப்படும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அந்த விரைவில் வெளியிடப்படும், கமிங் சூன் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. ஸோ நல்லபடியா பார்த்தீங்கன்னா அதில் தீயணைப்பு சிறைத்துறை, இரண்டாம் நிலை காவலர் துறை எல்லாமே சேர்ந்து ஒரு 3000 பிளஸ் வேகன்சி வருவதற்கான வாய்ப்புகள் அதிக அளவில் இருப்பதனால நாம இப்போதிலிருந்தே நம்மளுடைய ப்ரிப்பரேஷனை தொடங்கினா மட்டும்தான் நம்மளால கண்டிப்பா என்ன பண்ண முடியும்னு பார்த்தீங்கன்னா சக்சஸ் அடைய முடியும். ஏன்னா நமக்கு ப்ரிப்பரேஷனை வந்து நீங்க டிலே பண்ணி டிலே பண்ணி டிலே பண்ணி டிலே பண்ணி எடுத்துட்டு போக எடுத்துட்டு போக கண்டிப்பா நம்ம வந்து ஒரு ஏன்னா காம்படிஷன் ஹெவிமா, வேகன்சி குறைவு, காம்படிஷன் ஹெவி. அப்படி அந்த ஹெவியான காம்படிஷன்ல போன வருஷம் முப்படை பயிற்சி மையத்தில் படித்த எத்தனை பேர் தேர்ச்சி பெற்றார்கள் என்றதை நீங்க அந்த இதிலே பார்த்திருப்பீங்க, போட்டோஸ்லேயே பார்த்திருப்பீங்க. ஸோ ஹெவி காம்படிஷன்ல நம்ம முதல்ல இருந்து ப்ரிப்பரேஷன் தொடங்கணும். அப்படி தொடங்கினவங்களால தான் அந்த வெற்றின்ற கோட்டை வந்து எளிமையா போய் அடையவே முடிஞ்சிச்சு. ஸோ இது எப்ப நோட்டிபிகேஷன் வரப்போகுது, எப்ப வர்றதுக்கு பாசிபிலிட்டி இருக்கு, எல்லா விஷயத்தையுமே இந்த வீடியோல டீட்டெயிலாக சொல்ல போறேன். ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அதுக்கு முன்னாடி எங்க அகாடமியில இருந்து TNUSRB PC 2023 தேர்வுகளை எதிர்நோக்கி இருக்கக்கூடிய மாணவர்களுக்கான TANAKARAN TEST BATCH. ஆக்சுவலா டெஸ்ட் பேட்ச் வந்து நாங்க ஒரு வாரமா பிளான்லாம் பண்ணி ரெடிலாம் பண்ணி வச்சுட்டோம். ஆனா எங்க அதிர்ஷ்டமோ அல்லது உங்களோட அதிர்ஷ்டமோ தெரியல, கரெக்டா நமக்கு நோட்டிபிகேஷன் வர்றதுக்கான பிளான் சொல்லிட்டாங்க. ஸோ இப்போ இந்த TANAKARAN TEST BATCH நீங்க கரெக்டா ப்ரிப்பேர் பண்ணி போனீங்கன்னா நீங்க 6th to 10th September மாதத்திற்குள்ள நல்லபடியா படிச்சு செமையா முடிவு எடுத்துட்டு நல்ல மார்க்கே எடுக்கலாம், ட்ரை பண்ணலாம். ஸோ TANAKARAN TEST BATCHல 50 தேர்வுகள் இருக்கும் போது இது ஃபேஸ் 1. நல்லபடியா லிசன் பண்ணிக்கோங்க. ஃபேஸ் 1 இப்பொழுதே சேருபவர்களுக்கு மட்டும்தான் 2 தேர்வுகள் நாங்கள் வழங்க போறோம். அதாவது ஒரே கட்டணத்தில் 2 தேர்வுகள். கிட்டத்தட்ட 4000 பிளஸ் கேள்விகள் இந்த ஃபேஸ் 1லயே இருக்கும் உனக்கு. ஸோ ஃபேஸ் 2 இருக்கும். That means notification வந்ததுக்கு அப்புறமா இன்னொரு டெஸ்ட் பேட்ச் போடுவோம். அந்த டெஸ்ட் பேட்ச் இலவசமா அவர்களுக்கு வழங்கப்படும் இப்பொழுது அட்மிஷன் போடுறவங்களுக்கு. அதனால தான் ஒரே கட்டணத்தில் 2 தேர்வுகள்னு சொல்லியிருந்தேன். இதில் சேர்பவர்களுக்கே இரண்டாம் தேர்வு இலவசம். அது மட்டும் இல்லாம நடப்பு நிகழ்வுகள் தேர்வு நெருங்கக்கூடிய சமயத்துல உங்களுக்கு வந்து நடப்பு நிகழ்வுகள் அனைத்துமே என்னவா வெளியிடப்படும் பாத்தீங்கன்னா PDF மூலம் அனுப்பப்படும். அப்ப நடப்பு நிகழ்வுகளை உங்களுக்கு PDF மூலம் வந்து எக்ஸாம் வரும்போது நாங்க வந்து என்ன பண்ணிடுவோம், சென்ட் பண்ணிடுவோம். இதனுடைய விலை எவ்வளவுன்னு பாத்தீங்கன்னா 1500 ரூபாய் இந்த டெஸ்ட் பேட்ச்னுடைய பிரைஸ். TANAKARAN TEST BATCH நான் ஷெட்யூல்லாம் உங்களுக்கு ஷோ பண்றேன். ஸோ இந்த டெஸ்ட் பேட்ச்ல ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறவங்க நாங்க டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லயும் கமெண்ட்லயும் ஒரு லிங்கை பின் பண்ணி வச்சிருக்கோம். அந்த லிங்கை நீங்க கிளிக் பண்ணீங்கன்னா இந்த மாதிரி தான் வந்து என்ன ஆகும்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு பேஜ் ஓபன் ஆகும். ஸோ இதுவுமே உங்களுக்கு ஓபன் ஆகும். இதுவுமே போன்ல வந்து ஃபர்ஸ்ட் இது ஓபன் ஆயிட்டு இது ஓபன் ஆகும். ஸோ இதுல என்ன பண்ணீங்கன்னா உங்களுடைய பேசிக்கான இன்ஃபர்மேஷன்ஸ் தான் கேட்கும். ஃபர்ஸ்ட் உங்களுடைய நேம், உங்களுடைய பேர் 2 பேரா இருந்தா 2 பேர் கொடுங்க. இப்போ என் பேர் ஹரிஷ் அப்படின்னா ஹரிஷ்னு கொடுத்துட்டு இந்த இடத்துல குமார்னு கொடுப்பேன். அடுத்தது மெயில் ஐடி கொடுத்துருவேன், என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர், என்னுடைய டேட் ஆஃப் பர்த் கொடுத்துட்டு என்னுடைய பாஸ்போர்ட் சைஸ் போட்டோ. இது வந்து உன்னுடைய லாகின் ஐடியும் பாஸ்வேர்டையும் செக்யூரா வச்சுக்கணும். அது மட்டும் இல்லாம நீ தான் அட்டன் பண்றியான்றதை பாத்துக்கிறதுக்காக தான் உன்னுடைய பாஸ்போர்ட் சைஸ் போட்டோ அவங்க ஆப்ஷனா வச்சிருக்காங்க. ஸோ அதையுமே நீங்க கொடுத்து சூஸ் பண்ணிடுங்க.
ஆல்டர்னேட் நம்பர் கொடுங்க. இன்கேஸ் உங்க வாட்ஸ்அப்ல தொடர்பு கொள்ள முடியலன்னா ஆல்டர்னேட் நம்பர். அதுக்கப்புறமா நீங்க அமௌண்ட் கம்ப்ளீட் ஆர்டர் கொடுத்துட்டு அமௌண்ட் வந்து 1500 நீங்க பே பண்ணிட்டீங்கன்னா எல்லாமே டெஸ்ட் பேட்ச்ல வந்து நீங்க ஜாயின் பண்ணிடுவீங்க. டெஸ்ட் பேட்ச்ல ஜாயின் பண்ண உடனே உங்களால என்ன பண்ண முடியும், எளிமையா டெஸ்ட்டுகளை எழுத முடியும் இந்த TANAKARAN TEST BATCHல இருக்கக்கூடிய கொஸ்டின்ஸ். ஓகேவா? ஸோ ஃபேஸ் 1ல எத்தனை டெஸ்ட் இருக்குன்றதெல்லாம் உங்களுக்கு நான் ஷோ பண்ணிடுறேன். ஷெட்யூல காமிக்க போறேன். ஷெட்யூலை நல்லபடியா லிசன் பண்ணிக்கோங்க. ஸோ TANAKARAN TEST BATCH phase 1 schedule இதுதாம்மா. ஸோ ஷெட்யூல் வந்து பார்க்கும்போது மொத்தமாக உனக்கு 50 டெஸ்ட்னு இருக்குன்னு சொன்னேன். அதில் பாடவாரியான தேர்வுகள் வந்து பார்த்தீங்கன்னா 31, திருப்புதல் தேர்வுகள் ரிவிஷன் டெஸ்ட் வந்து ரிவிஷன் நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், ரிவிஷன் மறுபடியும் நம்மளே செக் பண்ணிக்கிறதுக்கான ரிவிஷன் டெஸ்ட் வந்து 4, தமிழ் தகுதி தேர்வுகள் நமக்கு தமிழ் தகுதி தேர்வுகளும் பிசியில் இருக்கு, அது 5 வச்சிருக்கோம். முழு மாதிரி தேர்வுகள் வந்து பார்த்தீங்கன்னா 10 தேர்வுகள் வச்சிருக்கோம். ஸோ இந்த டெஸ்ட்ல உனக்கு எல்லாமே கவர் ஆயிடும். ஓகேவா? இப்போ நீங்க இங்க வந்து பாத்தீங்கன்னா உனக்கு எவ்வளோ கொஸ்டின்ஸ் நாங்க கொடுத்துருக்கோன்றதை நீ பார்க்கும் போதே உனக்கு தெரிஞ்சிடும், எளிமையா வந்து கவர் ஆயிருக்கும். ஓகேவா? ஸோ நல்லா லிசன் பண்ணிட்டே வா. ஒரு ஒரு டாபிக்லையும் உனக்கு உளவியலும் சேர்க்கப்பட்டிருக்கும். 6ஆம் வகுப்பு இயற்பியல் மற்றும் வேதியியல் நாங்க வந்து நிறைய டைம் கேப்பும் கொடுத்துருக்கோம். 17ஆம் தேதி டெஸ்ட் பேட்ச் தொடங்குது. வரக்கூடிய 17ஆம் தேதி தொடங்கக்கூடிய அந்த டெஸ்ட் பேட்ச்ல ஒரு உளவியல் டாபிக், ஒரு 6ஆம் வகுப்புல இயற்பியல் வேதியியல். திருப்பி உனக்கு நல்ல டைம் இருக்கு, 18, 19 2 நாள் இருக்கு 6ஆம் வகுப்பு உயிரியல் படிக்கிறதுக்கு. ஸோ 20/5/2023 குறியீட்டல் மற்றும் குறிமீட்டல்னு ஒரு டாபிக் சேரும். ஸோ 23/5/2023 6ஆம் வகுப்பு தமிழ் மற்றும் எண் வரிசை. இது எல்லாமே பாத்தீங்கன்னா உன்னுடைய எக்ஸாம் பேட்டர்ன்லேயே இருக்கும். நீ எக்ஸாம் எப்படி எழுதுறியோ 45 கேள்வி ஜிஎஸ் பிளஸ் 25 கேள்வி வந்து சைக்காலஜினா அதே பேட்டர்ன்ல எக்ஸாம் வந்து ஃபிக்ஸ் பண்ணிருப்போம். ஸோ இத்தனை கேள்விகளும் நீங்க எழுதி பார்ப்பீங்க. ஸோ இது வந்து உன்னுடைய ஃபேஸ் 1. இது உன்னை நீ தகுதியா வந்து செக் பண்ணிக்கிறதுக்கு. உன்னுடைய ஃபேஸ் 2 வந்து பாத்தீங்கன்னா நோட்டிபிகேஷன் வந்ததுக்கு அப்புறம் ஒரு டெஸ்ட் பேட்ச் வரும். அதுலயும் நீ ஜாயின் பண்ண தேவையில்லை. இதுல நீ ஜாயின் பண்ணிட்டு அதையும் அப்படியே இலவசமா அட்டன் பண்ணலாம். அதுல கரண்ட் அஃபேர்லாம் உங்களுக்கு என்ன ஆகும், PDF மூலம் வழங்கப்படும். ஸோ இதுல ஜாயின் பண்றவங்களுக்கு தான் இந்த திருப்புதல் தேர்வுதும் தமிழ் தகுதி தேர்வு முழு மாதிரி தேர்வு மட்டும் டேட் போடல. ஒன்ஸ் வந்து நோட்டிபிகேஷன் வெளியாயிட்டு உனக்கு சொல்லும் போது எக்ஸாம் டேட் கன்ஃபார்ம் பண்ணும்போது இந்த டேட்ஸ்லாம் வந்து என்ன பண்ணிடுவாங்க, உங்களுக்கு கொடுத்துருவாங்க. ஸோ இதுதான் வந்து TANAKARAN TEST BATCH PDF. So இதை நாங்கள் டிஸ்கிரிப்ஷனில் வைக்கிறோம். PDF download பண்ணி ஷெட்யூலை பார்த்துட்டு ஜாயின் பண்ண விருப்பம் உள்ள நபர்கள் வந்து 7200400395 அல்லது 7200400398 என்ற நம்பருக்கு கால் பண்ணி உங்களுடைய இன்ஃபர்மேஷன்ஸை நீங்கள் கெட் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ நம்ம ஒரு முக்கியமான கட்டத்துக்கு வந்துட்டோம். PC NOTIFICATION எப்பொழுது வர வாய்ப்புள்ளது? இதுதான் நான் கொஸ்டினோட ஆரம்பத்திலேயே வச்சுட்டு போனேன். இந்த வீடியோடைய ஆரம்பத்திலே ஒரு கொஸ்டினா வச்சுட்டு போனேன். ஸோ எப்போ வர சான்ஸ் இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு SI notification will be update soon, will be coming soon சொல்லிட்டு ஜான்வரி மந்த் போட்டதுக்கு நமக்கு மே மந்த் தான் வந்துச்சு. ஸோ இடைப்பட்ட நேரத்தில் வந்திருக்க வேண்டிய ஒரு நோட்டிஃபிகேஷன் தான் அந்த பட்ஜெட்டுடைய டிலே காரணத்தினால நமக்கு நோட்டிஃபிகேஷன் தள்ளி போய் தள்ளி போய் இப்போ வந்தது. ஸோ இது உடனே வந்துருமானா வாய்ப்புகள் குறைவு தான். நமக்கு இன்னும் PC போன வருஷம் பாஸ் ஆனவங்களுக்கு இன்னும் ட்ரைனிங் போடல, அவங்க முதல்ல ட்ரைனிங் போகணும். ஸோ எஸ்ஐன்னு ஒரு எக்ஸாம் வந்து நிலுவையில் இருக்கும் போது பிசியினுடைய ரெக்ரூட்மெண்ட்டை டக்குன்னு எடுத்துட்டு வரதுக்கான வாய்ப்புகளும் மிக குறைவு. ஆனால் போன வருஷம் நடந்ததை வச்சு கம்பேர் பண்ணும்போது போன வருடம் ஜூன் மாதம் 25ஆம் தேதி வந்து SI சார்பு ஆய்வாளர் தேர்வு நடந்து முடிஞ்சது. அதே மாதத்துல எண்டு அந்த ஒரு வார கேப்லேயே வந்து பிசிக்கான அறிவிப்புகள் வெளியானது. எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயத்தை தான் நான் மறுபடியும் ஞாபகப்படுத்துறேன். போன வருடம் SI exam நடந்து முடிந்த அதே வார இறுதியில நமக்கு என்ன தேர்வுக்கான அறிவிப்புகள் வெளியானதுன்னு பாத்தீங்கன்னா காவலர் தேர்வுகள், இரண்டாம் நிலை காவலர் தேர்வு பிசிக்கான அறிவிப்புகள் ஜூன் மாதத்துல வெளியாச்சு. ஸோ நவம்பர் மாதத்துல அவங்களுக்கு தேர்வானது நடைபெற்றது. ஸோ இந்த வருடமும் என்ன நடக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, கண்டிப்பா SI exam August மாசம் நடக்குதுன்னா அந்த ஆகஸ்ட் மாசத்தினுடைய அந்த நடக்கக்கூடிய அந்த வாரத்தினுடைய இறுதியிலே நமக்கு நோட்டிபிகேஷனை வெளியிட்டு நமக்கு வந்து டிசம்பர் மந்த் போல வந்து என்ன பண்ணலாம்னு பாத்தீங்கன்னா எக்ஸாம் கண்டக்ட் பண்றதுக்கான வாய்ப்புகள் அதிக அளவுல இருக்கு. ஓகேவா? டிசம்பர் மாதத்துல. ஏன்னா இப்பெல்லாம் போர்டு வந்து ரொம்ப சாமர்த்தியமா டக்கு டக்குன்னு தங்களுடைய வேலையை முடிக்கிறதுனால இதை மாதிரி ஒரு 2 மாசம் கேப், நடுவில் ஒரு 3 மாசம் கேப் வச்சா இப்போ ஆகஸ்டே விட்டா கூட செப்டம்பர், அக்டோபர், நவம்பர் 3 மாசம் உனக்கு இருக்கு கேப். அப்ப டிசம்பர் மந்த்ல தாராளமா எக்ஸாம் நடத்தலாம். ஸோ அப்போ போர்டு எல்லாத்துக்குமே ரெடியா இருக்கு. நீங்க ரெடியா இருக்கீங்களா இல்லையான்னு உங்களை சோதிக்கிறது மட்டும் தான் உங்களுடைய ஒரே வேலையா இருக்கு. ஸோ உங்களை சோதனை பண்றதுக்காக தான் TANAKARAN TEST BATCH நாங்கள் ஆரம்பிச்சிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் எங்களுடைய பயிற்சி மையத்தில் TNUSRB PC 2023க்கான வகுப்புகளும் வந்து தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டுதான் இருக்கிறது. வகுப்பில் சேர விருப்பம் உள்ள மாணவர்களும் அதே நம்பருக்கு கால் பண்ணி அதற்கான டீடைல்ஸை கெட் பண்ணிட்டு வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேவா? அப்ப நோட்டிபிகேஷன் ஆகஸ்ட் மாதம் தான் வெளியாகும் என்பது எங்களுடைய இது. ஸோ ஆகஸ்ட்னாலே இன்னும் நமக்கு நடுவில் 2 மாசம் டைம் இருக்கு, 3 மாசம். அதுக்கு அடுத்தது ஒரு 3 மாசம், 6 மாசம். இந்த குறைந்தபட்சம் இந்த 6 மாச கேப்ல நீ பிசியா கண்டிப்பா ஆயிடலாம் நல்லபடியா படிச்சா. ஸோ அதுக்கு ஃபுல் ஃபிளெஜ்டா ஃபோக்கஸ்டா படிக்க ஆரம்பி. உன்னுடைய படிப்பு உன்னுடைய வெற்றியை நோக்க போற இடத்துல தான் இருக்கணுமே தவிர உன்னை திசை திருப்பும் வகையில இருக்கக்கூடாது. அதுக்கு எங்களுடைய கைடன்ஸை நல்லபடியா பயன்படுத்திக்கிட்டு ஒழுங்கா படிக்க ஆரம்பிச்சிடுமா. ஸோ இது போல மேலும் காவலர் தேர்வுகளுக்கான அப்டேட்ஸை பெறுவதற்கு எங்க சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோ. இணைந்திருங்கள் காவலர்களை, தொடர்ந்து பயணிப்போம் முப்படை பயிற்சி மையத்துடன். நன்றி, வணக்கம்.